அடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பஜாஜ். பஜாஜில் ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு நினைக்கிறேன் அந்த வண்டி. ஆமாம், ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான். பார்த்தீங்கன்னா இன்ஜினு, அலாய் வீலு, டயரு எல்லாமே இருக்குது. டயர்லேயும் மோஸ்ட்லி பட்டன்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அலாய் வீல் பரவாயில்ல, நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது அலாய் வீலு. இன்ஜினும் அதேமாதிரி தான். இன்ஜினை சொல்லவே தேவையில்ல. நீங்கள் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்தாவே தெரிஞ்சிடும் இன்ஜின் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், ஃபோர்க்கும் இருக்குது, ஹேண்டில் பாரு எல்லாமே இருக்குது இதில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது சிபிஆர் தான். சிபிஆர் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், சிபிஆர் எல்லாமே இருக்குது. முன்னாடி டூமு பாருங்கள், டூமில் அந்த ஃபுல்லாக எந்த இந்த லைட் போட்டு வச்சுருப்பாங்க போல இருக்குது. லைட்டு பார்த்தாங்கன்னா தெரியும் உங்களுக்கு லைட் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், டேங்க்கு, இன்ஜினு, அதை பாருங்கள், ரேடியேட்டரோடு இருக்குது. ரேடியேட்டர் நினைக்கிறேன். ஆமாம், பின்னாடி அந்த டிஸ்க்கு, அலாய் வீலு, சைலன்சரு. பாருங்க பாருங்கள் பாருங்கள், ஒரு டைம் கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களே பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. ஏன்னா நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்குன்னு பைக்கில். பாருங்கள், எல்லாமே இருக்குது பைக்கில். அப்படியே அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ். பாருங்க, டிவிஎஸ் எல்லாமே இருக்குது. டேங்க்கு, அலாய் வீலு, இன்ஜினு எல்லாமே இருக்குது. அதான் பேசி இப்போ நான் வீடியோவில் போகிறேன்னா அதில் எப்போனா சேல் ஆகும் சொல்ல முடியாது, டக்குன்னு சேல் ஆகிடும். அதில் டக்குன்னு கான்டாக்ட் பண்ணி வாங்குறேன்னா வாங்கிக்கோங்க. அன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்து அன்றைக்கி பார்த்த வண்டியே பார்த்தீங்கன்னா இப்போ பாதி வண்டி இல்லை அதில். பாருங்கள், பாதி வண்டி காணும். பாதி வண்டி எல்லாமே டக்கு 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 டக்குன்னு இதுவாகிட்டுக்குது. எல்லாம் வாங்கி போயிட்டுருக்காங்க. ஏன்னா அங்கே லோடு இறங்கினே இருக்கும். இறங்குற லோடு ஃபுல்லாக எப்போ காலி ஆகும்னே சொல்ல முடியாது. டக்குன்னு இப்போ நான் வீடியோ போட்டு வீடியோ எடுக்கிறேன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கிக்குள்ளே இன்றைக்கிக்குள்ளே கூட காலி ஆகிடும். எப்போனா காலி ஆகும். அதான் டக்குன்னு உங்களுக்கு ஸ்பேர் பார்க்குறீங்களா, வீடியோ போட்டுன்னு பார்க்குறீங்களா, டக்குன்னு போய் வாங்கிக்கோங்க. நீங்கள் கம்பல்சரியாக வாங்க போகிறேன்னா சொல்லுங்கள், நான் கான்டாக்ட் நம்பர் கூட உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் கன்ஃபார்மாக வாங்க போகிறேன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்கள். நான் நம்பர் கூட அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. கொரியர் ஆப்ஷன் இருக்குதா என்னன்னு தெரியல, அதனால் கடைசியாக கேட்டு பார்க்கலாம் கொரியர் ஆப்ஷன் இருக்கான்னு. நான் கேட்டு கூட வீடியோவில் சொல்கிறேன் கொரியர் ஆப்ஷன்லாம் இருக்கான்னு. அப்படியே அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்கள், யமகா. யமகாவில் என்ன மாடல்லாம் தெரில. இன்ஜினு, அலாய் வீலு, டயரு, இதில் ஃபோர்க்கு எல்லாமே இருக்குது இதுலேயும். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் யம யமகா தான். பாருங்கள், யமகா இன்ஜின் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி. ஸ்கூட்டி வரைக்கும் பாருங்கள் நல்லா இருக்குது. லைட்லாம் பாருங்கள், லைட்லாம் நல்லா இருக்குது. லைட்லாம் எந்த ப்ராப்ளமே இல்லை. பாருங்கள், அலாய் வீலு, இன்ஜினு எல்லாமே இருக்குது. பாருங்கள், இது வந்து இது ஹோண்டா ஸ்கூட்டி தான் நினைக்கிறேன். அதே தான் ஹோண்டா ஸ்கூட்டி தான். இதுலேயும் டயரு, அலாய் வீலு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. ராயல் என்ஃபீல்டு அப்படியே தான் இருக்குது. அன்றைக்கி பார்த்தோமே ரெண்டு வண்டியும். இதோ ராயல் என்ஃபீல்டா, அதோ பாருங்கள், அது ஒரு அவெஞ்சர் பைக்.
அது ரெண்டுமே அப்படியே தான் இருக்குது. நான் ரெண்டுமே ராயல் என்ஃபீல்டு சொல்கிறேன். அது அவெஞ்சரு, இது ராயல் என்ஃபீல்டு. மாற்றி மாற்றி சொல் மாற்றி சொல்லிட்டேன், ரெண்டுமே ராயல் என்ஃபீல்டுன்னு. பார்த்தீங்கன்னா உனக்கு கன்ஃபார்ம் ஆகிட்ருக்கும். எஸ், ஏன்னா மாற்றி மாற்றி பேசியிருந்தேன்னா மன்னிச்சுங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் வீடியோ எடுக்கிறேன், அதுக்கு முன்னெல்லாம் வீடியோ எடுத்ததில்லை அந்த மாரிலாம், அதுக்கு தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இருக்குது. இன்ஜினு, நல்லா வீலு, நல்லா வீல் இல்லை, நார்மல் வீல் தான் இது. டிஸ்பிளேட்டு எல்லாமே இருக்குது. அப்படியே பாருங்கள் ஒன்று ஒன்றா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவெஞ்சர் பைக்கு. இந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துட்டோம். நம்ம அந்த பக்கம் போயிடலாம். அப்படியே அப்படியே அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம். இன்னும் வண்டி இது இன்னும் வண்டி கொஞ்சம் தான் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் பைக் தான் நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரீம் பைக் பாருங்கள், அலாய் வீலு, டயர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. Tyre tyre caliper disc, alloy wheel பாருங்கள். அலாய் வீலை நீங்கள் அப்படியே மாற்றி ஓட்டலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. பாருங்கள், ரெண்டு வீல் ரெண்டு பைக்குமே அலாய் வீல் இருக்குது. இன்ஜின்னு பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஜினே இருக்குது. ஆனால் இன்ஜினே சொல்லியிருந்தேன்னா வச்சுக்க, என்னடா இன்ஜினே சொல்லிங்கிறான்னு நினைப்பீங்க. இன்ஜின்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டே எடுத்துன்னு போகலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. நல்லா குட் குவாலிட்டி தான் இருக்குது இன்ஜின்லாம். பாருங்கள், ஃபோர்க்கு கே இது எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா சிடி ஹண்ட்ரட் டேங்க் இதில் பாருங்கள், இதுலேருந்து எல்லாமே கட்டிட்டாங்க. அன்றைக்கி நம்ம பார்த்தோமான்னு தெரில, எல்லாமே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்பீடா மீட்ரு, டேங்க் மட்டும் தான் இருக்குது. மற்ற இது மற்றபடி ஃபுல்லாகவே கட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா, ஹீரோ ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்குது. ரெண்டு நம்ம அன்றைக்கே பார்த்துட்டோம்.